Hi friends, welcome to Solai Home. இந்த மாதிரி இருக்கிற வீட்டில் எப்போவுமே உங்களுக்கு தெய்வங்கள் குடியிருக்கும்னு சொல்லுவாங்க. வாங்க இன்றைக்கி அந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்பவே ஒரு பொக்கிஷம் மாதிரி கிடச்சிச்சு. பொதுவாக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அழகர் வந்து படியளக்க வர்றாரு அப்படின்றது எங்கள் மதுரை மாவட்டத்தோட ஒரு ஐதீகமும் கூட. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வீடுமே அவ்வளோ ஒரு சுத்தம் பண்ணுவாங்க. அதாவது பொங்கலுக்கு, தை பொங்கலுக்கு நம்ம எப்படியெல்லாம் வீடை நீட்டாக க்ளீன் பண்ணுவோமோ அதே மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாங்கள் வந்து செய்வோம். முதல்ல எப்பவும் போல் பச்சரிசியை ஊற வச்சு மாக்கோலம் முதல் நாள் நைட்டே நான் வந்து கிச்சனில் போட்டு வச்சுட்டேன். அது மட்டும் இல்லை, சுவிட்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது எந்த மாதிரியான சுவிட்சில் ரொம்ப அழுக்கு பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சி, கிரைண்டர், அப்புறம் பாத்ரூம் சுவிட்ச், இந்த மூணுத்துலேயுமே எப்போவுமே ரொம்பவே உங்களுக்கு வந்து அழுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி சுவிட்செல்லாம் அழுக்கு பிடிக்காமல் நம்ம எந்த அளவுக்கு வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வீட்டில் வந்து தரித்திரம் ஏற்படாமல் இருக்கும். என்னடா அது சுவிட்ச் போர்டுக்கெல்லாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அழுக்குன்றது எல்லா இடத்துலையுமே வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். நம்ம வீடு வாசலை க்ளீன் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி இடத்துகள்லையும் அழுக்கு இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கிறணும். கரெக்டாக காலையில் நான் வந்து ஒரு 5:45க்கு எந்திரிச்சேன். 5:45 இருந்தாலுமே நல்லா பளபளன்னு விடிகிற ஒரு ஸ்டேஜாக இருந்துச்சு. இப்போ தான் சீக்கிரமே விடிஞ்சிருதே. தனியாக வாங்கி வச்சுருந்த அந்த மருதாணி செடி எல்லாத்தையுமே இப்போ அந்த தொட்டியில் வந்து மொத்தமாக எடுத்து வச்சுட்டேன். மண் வந்து நான் இன்னும் ரெடி பண்ணலை. அதனால் ரெடி பண்ண பிறகு தான் நம்ம வந்து செடியெல்லாம் வைக்கணுன்ட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ மஞ்சள்னால் நல்லா மெழுகிக்கிட்டேன். நிலைவாசலோட ரெண்டு ஓரத்துலேயுமே நான் வந்து வெள்ளி செவ்வாய்க்கு இந்த மாதிரி மஞ்சள்னால் மெழுகிக்கிருவேன். அப்புறம் பூஜா நாட்களையும் இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கிருவேன். ரெண்டு ஓரத்துலேயுமே நல்லா நீட்டாக கோலம்லாம் போட்டு பார்க்குறதுக்கு நல்லா ஒரு மங்களகரமாக இருந்துச்சு. வீடு எப்போவுமே சுபிக்ஷமாக மங்களகரமாக லக்ஷ்மி கடாட்சியமாக இருக்கணும்னா முதல்ல தலைவாசலில் தினமுமே நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு வந்து எப்போவுமே லக்ஷ்மி கடாட்சியமாக நம்ம வீடு வந்து தெரியும். முதல்ல எல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து வாசல்லாம் ஐஸ்வர்ய கோலம்லாம் போட்டுட்ருந்தேன். அப்புறம் தான் எனக்கு கொஞ்ச நாள் கழித்து தெரிய வந்துச்சு, ஐஸ்வர்ய கோலம்லாம் இந்த மாதிரி கால் படுற இடத்துல போடவே கூடாது. பூஜா ரூம் அல்லது ஸ்பெஷலான பூஜைக்கு மட்டும்தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து செய்யணும் அப்படின்றது எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் தெரிஞ்சிச்சு. லக்ஷ்மி பூஜை செய்யும்போது மட்டும் நான் தனியாக ஒரு மணப்பலகையில் அந்த ஐஸ்வர்ய கோலம் போட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த பூஜை செஞ்சுக்கிருவேன். இப்போது தலைவாசலுக்கு எப்பவும் போல் பூக்கள்லாம் நல்லா நிலை ஓரத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பூ வந்து வைக்கணும். நான் வந்து நிலைவாசலுக்கும் துளசிக்கும் பூ போடும்போது ஓம் ஸ்ரீ மங்களாயை நமகா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஸ்லோகத்தை மட்டும் சொல்லிக்கிருவேன். இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன, எப்போவுமே நம்ம வீடு மங்களகரமாக லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும், இருக்குது அப்படின்றதுக்கு அர்த்தமாக தான் இந்த ஓம் மங்களாயை நமகா அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிருவேன். நிலைவாசலுக்கு வந்து சாம்பிராணி புகையெல்லாம் காமிப்போம், அது எல்லா பேருமே காமிப்போம். நான் எதுக்காக இந்த வெற்றிலை பாக்கு அப்புறம் வாழைப்பழம் வச்சு நான் காமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலைவாசலில் தான் நம்மளுடைய குலதெய்வமும் மகாலட்சுமியும் குடியிருக்கிறாங்க. நிரந்தரமாக நித்திய வாசம் அவங்களுடைய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தலைவாசல் நிலைவாசல் தான். அதனால தான் நான் வந்து வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு அவங்கள வரவேற்று நம்ம இல்லத்துக்கு நிரந்தரமாக எங்கள் வீட்டில் நித்திய வாசம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு நெய்வேத்தியம் மாதிரி நான் வந்து அந்த நிலைக்கு இந்த வெத்தலை பாக்கும் வாழைப்பழமும் வைக்கிறது என்னோட பழக்கம். அந்த பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு தான் நான் சாம்பிராணி புகையை நிலைக்கும் சரி, அப்புறம் விநாயகருக்கு, துளசி மாடத்துக்கு, அப்புறம் சூரிய பகவானுக்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு அதையுமே அந்த சாம்பிராணி புகையுமே நான் தலைவாசல்லே வச்சுட்டு துளசி தேவிக்கு பார்த்திங்கன்னா 2 பத்தி மட்டும் வச்சுட்டேன். துளசிக்கு என்ன நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே பூ போடுறேன் இல்லையா, அந்த பூலையே கொஞ்சமாக டைமண்ட் கல்கண்டு, நான் ஆரம்ப வீடியோஸ்லேயே நான் சொல்லியிருக்கேன், டைமண்ட் கல்கண்டு நான் துளசியோட பாதத்தில் வந்து பூ போடும்போதே சமர்ப்பணம் பண்ணிடுவேன். அதுதான் அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியமாகவே செஞ்சுருவேன். ஸ்பெஷலான துளசி மாட பூஜை அப்படின்னு நான் செய்யும்போது அதுக்கு தனியாக நான் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதெல்லாம் வச்சுருவேன். நமக்கு இந்த வருஷம் இந்த பலன்கள் தான் அப்படின்னு அழகர் படியளக்க வர்ற அந்த ஒரு நாளை நம்ம வீடை எப்பவும் இந்த மாதிரி மங்களகரமாக வச்சுக்கிட்டோன்னாலே உங்களுக்கு வந்து செல்வ செழிப்புக்கு குறைவில்லாமல் அவர் வந்து கொடுப்பாரு அப்படின்னு எனக்கு வந்து ஒரு சின்ன நம்பிக்கை. ஒன்றும் இல்லைங்க, நீங்களும் ஒரு தொடர்ந்து ஒரு மாதம் மட்டும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுடைய தலைவாசலுக்கும் உங்களுடைய அடுப்புக்கும் இந்த மாதிரி பூஜைகள் ஜஸ்ட் வாரத்தில் ஒரே ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீடு வந்து எப்போவுமே ஒரு கோவில், ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோடு இருக்கிறத உங்களால் வந்து உணர முடியும். இது வந்து வீடியோ பார்த்தாலோ நான் சொன்னாலோ உங்களுக்கு வந்து அது உணர முடியாது. நீங்கள் செஞ்சு பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருத்தருமே இந்த மாதிரி செய்வீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் இந்த அளவுக்கு நான் விரிவாக இந்த வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். மாலை நேரத்தில் ஸ்பெஷலான பூஜையெல்லாம் செய்யணும் அப்படின்னு நான் வந்து ஒரு கற்பனையில் இருந்தேன். அந்த கற்பனையை மீறி எனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் ஒன்று கிடச்சிச்சுங்க. திடீர்னு எங்கள் வீட்டுக்காரர் கால் பண்ணி வண்டி வருது, குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஒரே குஷியில் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். அதுதாங்க அந்த ஒரு பெரிய பொக்கிஷமாக நான் நினச்சி ஃபீல் பண்ணுறேன். அங்கே போய் முருகனுக்குரிய வெற்றிலை தீபத்தை நான் வந்து குலதெய்வ கோவிலே ஏற்றிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.